வணக்கம் நேயர்களே, Salem பொன்னம்மாப்பேட்டை அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புத்து மாரியம்மன் கோயில் இருக்குங்க. இந்த புத்து மாரியம்மன் கோயில்கிட்ட முருகன் கோயில் இருக்குது. இந்த முருகன் கோயிலுக்கு நேர் வீதியில் சூப்பரான வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த வீட்டை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். இதனோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இது மொத்த ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க இடம். இதில் ரெண்டு அடுக்கு மாடி வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் ஃப்ரண்ட்டில் ஒரு பெரிய கேட் இருக்குங்க. கார் பார்க்கிங்க்கு இடம் இருக்குது. இதில் படி இருக்குது மாடிக்கு போகிறதுக்கு. சைடில் இடம் விட்டு காம்பவுண்ட் சுவர் இருக்குங்க. இந்த வீடு கட்டி ஏழு வருஷம் ஆகுதுங்க. இது ஃபஸ்ட்டு ஹாலு. ஹாலில் செல்ஃபு லாஃப்ட் இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குங்க. இது முன்னால் வாஷ் பேசின் இருக்குது. மொத்தம் இதில் மூணு பெட்ரூம் இருக்குங்க இந்த வீட்டில். இது ஒரு பெட்ரூமு. இதுலேயும் வெஸ்டர்ன் டாய்லெட் அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஒரு வாஷ் பேசின் இருக்குங்க. கிச்சனுங்க. நல்ல தண்ணி போர் தண்ணி ரெண்டுமே இருக்குதுங்க. செல்ஃபு லாஃப்ட்டு ரெண்டு பக்கமும் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி போர் தண்ணி ரெண்டுமே இருக்குதுங்க. இந்த இடத்துல டைரெக்டாக நல்ல தண்ணி பிடிச்சிக்கலாம். படி பாருங்கள், பெரியவங்க கூட ஏறலாம் அந்த அளவுக்கு உயரம் கம்மியாக வச்சு படி இருக்குங்க. இது பால்கனி.
இது பெட்ரூமுங்க. பெட்ரூமோட பால்கனி அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஒரு சேஃப்டி டோர் இருக்குங்க. நல்ல தண்ணி போர் தண்ணி ரெண்டுக்குமே டேங்க் இருக்குங்க. பக்கத்தில் பக்கத்தில் பாருங்கள், நிறைய வீடுங்க இருக்குது. இதனோட ரேட்டு எழுபது லட்சம் சொல்கிறாங்க. உடன் கிரையம்னா இன்னும் கொஞ்சம் ரேட்டு குறைச்சி கொடுப்பாங்க. இந்த வீடு பிடிச்சிருக்கு, இது வாங்கணும் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா இமிடியேட்டாக நீங்கள் வாங்கிக்கலாம். அருமையான இடத்துல இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.